விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அன்புமணிக்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்கியதை எதிர்த்து ராமதாஸ் தொடர்ந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டு மே மாதமே அன்புமணியின் பதவிக்காலம் முடிந்துவிட்டது எனவும் ராமதாஸ் தரப்பு தனது வாதத்தை முன்வைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்புமணிக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்கீடு செய்துள்ளதாக தேர்தல் ஆணையம் anbumani முகவரிக்கு கடிதம் அனுப்பியிருந்தது. இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் செந்தில்குட்டி நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். செந்தில்குட்டி, வணக்கம். முழு விவரங்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உரிமை தொடர்பாக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணிக்கும் அக்கட்சியின் நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸுக்கும் இடையில் மோதல் நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல கட்சியினுடைய சின்னமாக இருக்கக்கூடிய மாம்பழ சின்னத்தை ஒதுக்கீடு செய்து தேர்தல் ஆணையம் anbumani முகவரிக்கு அந்த கடிதத்தை அனுப்பியிருந்தது. இந்த கடிதத்தை ரத்து செய்து தனது முகவரிக்கு கடிதம் அனுப்ப உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸ் தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுல கடந்த 2025ஆம் ஆண்டு மே மாதமே அன்புமணியுடைய பதவி காலம் முடிவடைந்த நிலையில கட்சியின் தலைவராக நீடிப்பதாக போலி ஆவணங்களை தாக்கல் செய்ததாக anbumani மீது அந்த மனுவில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. கட்சி நிறுவனர் என்ற முறையில தனது அங்கீகாரம் இல்லாமல் சட்டவிரோதமாக கட்சி கூட்டங்களை நடத்தி anbumani உரிமை கோர முடியாது எனவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அன்புமணிக்கு தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்க கூடாது என்றும் சின்னம் ஒதுக்கீடு தொடர்பாக தனக்கு தான் கடிதம் அனுப்பியிருக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் மாம்பழ சின்னத்தை யாருக்கும் ஒதுக்காமல் முடக்கும் என உத்தரவாதம் அளித்திருந்தது. ஆனால் இதுநாள் வரை சின்னத்தை முடக்கவில்லை என நீதிமன்ற இது தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்பொழுது ராமதாஸ் தரப்புல அன்புமணியுடைய பதவிக்காலம் கடந்த ஆண்டு மே மாதமே முடிவடைந்து விட்டது. இதனால் அவருக்கு அந்த கடிதத்தை அனுப்பியிருப்பது செல்லாது என்ற அடிப்படையில் வாதங்கள் வைக்கப்பட்டது. அப்பொழுது குறுக்கிட்ட anbumani தரப்பு வழக்கறிஞர் தங்களை இந்த வழக்கில் எதிர்மனுதாரராக இணைக்கவில்லை, தங்களுடைய தரப்பு வாதங்களையும் இந்த வழக்குல கேட்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது தலைமை நீதிபதி அந்த வழக்குல மனுதாரராக இல்லாத நிலையில் வாதங்களை கேட்க முடியாது என்று ஏற்க மறுத்து இந்த வழக்குல இந்திய தேர்தல் ஆணையம் 3 வாரத்துல பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கின் விசாரணையை 3 வாரங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
அதனை கட்சியின் தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்களுக்கு அனுப்பிய கடிதத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் பொழுது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த உத்தரவு என்பது தவறுதலாக மருத்துவர் anbumani ramadoss அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது, இது எங்களுக்குத்தான் அனுப்பியிருக்க வேண்டும், அந்த மாம்பழம் சின்னம் ஒதுக்கி தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்தில் முறையிட்டார். அப்பொழுது இந்த வழக்கில் எதிர்த்தரப்பினராக இருக்கக்கூடிய எங்களை இந்த வழக்கில் எதிர்த்தரப்பாக சேர்க்காமல் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு 2 நீதிமன்றங்களில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. எங்கள் தரப்பு வாதத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னவுடன் தற்பொழுது இந்த வழக்கில் எதிர்மனுதாரராக நீங்கள் இல்லை, எனவே இந்த வழக்கில் உங்களை எதிர்மனுதாரராக நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று நீதிமன்றம் கூறி தேர்தல் ஆணையம் இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வழக்கினுடைய விசாரணையை 3 வார காலத்திற்கு ஒத்திவைத்திருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு மாம்பழம் சின்னம் anbumani ramadoss அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கொடுத்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அவர்கள் மேற்கொண்ட இன்று முயற்சி 3 வார காலத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எதிர்த்தரப்பு மனுதாரராக இதில் சேர்ந்து கொண்டு இதுவரையில் என்னென்ன நடைபெற்றது என்பதை நீதிமன்றத்தில் நாங்கள் எடுத்துச் சொல்லி இந்த வழக்கு நிலைக்கத்தக்கதல்ல, இதற்கு முன்பாகவே 2 நீதிமன்றங்கள் சிவில் நீதிமன்றத்திற்கு நாடுங்கள் என்று சொன்னதை அவர்கள் நிறைவேற்றாமல் 3வது முறையாக தற்பொழுது மீண்டும் ரிட் மனு தாக்கல் செய்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நாங்கள் அடுத்த வழக்கு விசாரணையின் பொழுது எங்களுடைய தரப்பினுடைய வாதத்தை முன்வைப்போம். வரும்ல?